இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசுவின் வார்த்தைகளை கேட்ட மக்கள் இவர் உண்மையான மெசியாவா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இயேசுவிடமே அக்கேள்வியை எழுப்புகிறார்கள். இயேசு அவர்களுக்கு தனது சொல்லும் தனது செயல்களுமே தான் யார் என்பதற்கான சான்று என்பதை சுட்டிக்காட்டுகிறார். இந்த இயேசுவின் சொல்லையும் செயலையும் கண்டவர்களும் கேட்டவர்களும் தங்கள் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளாமல் உண்மையான மெஸ்ஸியா இவரா என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தி இயேசுவின் வார்த்தைகளை உதாசீனப்படுத்தினார்கள். ஆனால் இயேசுவின் வார்த்தைகளும் வாழ்வும் இறைவனுக்கு உகந்ததாக அமைந்திருந்தது. இறைவனுக்கு உகந்ததொரு வாழ்வை தன் வாழ்வாக அமைத்துக் கொண்ட ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இயேசுவை போலவே இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.